அக்கா கிட்ட பேசலாம் என்று எப்படி தவித்தேன் தெரியுமா? அக்கா கிட்ட பேசலன்னா ஐயோ என் தங்கமே. சரிடி தங்கம், சரிடி தங்கம். சக்தி நீ சாப்பிட்டியா? வீட்டுக்கு வந்துட்டியா டியூட்டி முடிச்சுட்டு? செந்தில்நாதன் கேஆர்சி சசி சகோ, மலையாண்டி முருகன் சகோ, நகர் நாகராஜன் சகோ, ஜனார்த்தன் சகோ, பழனிவேல் சகோ வணக்கம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஹாய் கேஎஸ்சி நான் சதியமா கூப்பிட்டுருக்காங்க. பேச்சுக்கும் சிரிப்புக்கும் தங்கை Harini என்றும் தனி அழகுதான். மிக்க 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 நன்றி என்ன ஆர்வம் மிக்க சந்தோஷம். வணக்கம் சகோதரி, வாருங்கள். சிஎஸ் அண்ணா வணக்கம். நாற்பத்தி எட்டு லைக்கு மிக்க நன்றி அண்ணா, வாருங்கள் வணக்கம். நான் live போட்டு இப்பதான் நான் live போட்டேன், பதினேழு நிமிஷம் தான் ஆகுறது. வாருங்கள் அண்ணா வணக்கம். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். வாங்க முகமது அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம் அப்படின்னு செல்லமா சொல்லியிருக்கா. கே எஸ் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாங்க வணக்கம். அரசகுமார் ஹாய், நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. முத்து சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. வனஜாமா வணக்கம், நலமா? சாப்பிட்டீங்களா? இன்று பூமாவின் சமையலா அப்படின்னு கேசுமா கேட்டிருக்காங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ட அரசகுமார், நீங்க சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. முகமது ஹாசன் சகோ வணக்கம். கேசுமா சொல்லியிருக்காங்க. அரசகுமார் சகோ வணக்கம். கேசுமா சொல்லியிருக்காங்க. அக்காவை சத்தியமா எனக்கு பிடிக்கும், பிடிக்காமலாம் போன்ல உன் போட்டோவெல்லாம் வச்சிருக்கேன். ஐயோ அஜித்து, எனக்கு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க யாருமே. எனக்கு சூப்பர் thanks யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு சூப்பர் தேங்க்ஸ்க்காக தானே நான் கத்திட்டே இருக்கேன். யாராவது ஒருத்தராவது பண்றீங்களா? கேஆர்சி பண்ணுவாங்க. நான் ரொம்ப கேட்டா கேஆர்சி பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப இது கேட்டா ஊட்டி கண்ணனா பண்ணுவாரு. அப்புறம் இவன் தம்பி பையன் காணோம், அவனை அவனும் பண்ணுவான், அவனையும் காணோம், என்னன்னு தெரியல. யாராவது ஒருத்தனாவது பண்றீங்களா? சூப்பர் thanks பண்ணவே மாட்டேங்கிறீங்க இவ்வளவு தூரம் பண்ணாலுமே. சி சகோ வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, பிடிக்கலன்னா விடுங்க. யாரையும் கம்பல் பண்ண வேணாம், ஏன்னா எல்லாருமே நம்ம மாதிரி தானே. ஹாய் பாப்பா, ஹாய் வாருங்க வணக்கம். மணிகண்டன் ஹாய், நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. பூமாமா சமையலுக்காக தானே அங்க போயிருக்கு. ஆமா ஆமா, அம்மா சமையலுக்காக. ஹாய் how are you பாப்பா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு மணிகண்டன் அவர்களே, நீங்க சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? வாங்க யுவராஜ் வணக்கம். ஹாய் யுவராஜ், நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. ஹாய் என்ன தங்கம் Harini, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரகு, வாருங்கள் வணக்கம். ரகு நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு செஞ்சீங்க? டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சா? வீடு மாறும் வேலை நடப்பதால் இன்னும் சாட்சி வீடியோக்களை பார்க்கவில்லை, மொத்தமாக பார்ப்பேன். சரி செல்லம்மா, நான் சிஎஸ் நான் பரவாயில்ல அண்ணா, பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. ஆஹ் நீங்க எந்த டிஸ்ட்ரிக்மா? நான் வந்து மணப்பாறை டிஸ்ட்ரிக்ட் தான். நான் சாரி, நான் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் தான், திருச்சி தான் நான் மணிகண்டன் அவர்களே. உம் மணிகண்டன் அவர்களே மிக்க சந்தோஷம். ஹாய்மா வாருங்கள் வணக்கம். தம்பி ஹாய் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. மணிகண்டன் சகோ வணக்கம். கேர்ஸ்வா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செந்திலா. என்னாச்சு ரெண்டு தடவை கமெண்ட் வருது செந்திலண்ணா? அப்படியா சிஎஸ் சகோ கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் சாப்பிட்டேன் Harini. சரி சரி ரகுமா, சரி ரகுமா. ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். ஹாய் அம்மா வாங்க முருகேசன் வணக்கம். என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க, சரியா?
ம் ஹாய் அம்மா, ஹாய் டி தங்கம். வாங்க முருகேசன் வணக்கம். ஹாய் முருகேசன், நல்லா இருக்கீங்களா சாமி? பாசமான ஹரிணி சகோதரி, இனிய இரவு இனிய இரவில் வணக்கம். சாப்பிட்டாச்சா? அருமையான முகம், பாவனையில் கலையா இருக்கீங்க. டபுள் டச் லைக் தட்டி விட்டேன். மிக்க நன்றி. மிக்க சந்தோஷம் வளர்த்துட்டேன். வாழ்க. வணக்கம் கேஸ் ப்ரோ அப்படி மணிகண்டன் சொல்லிருக்காங்க. கேஸ் சகோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு ரகுமா சொல்லியிருக்காங்க. அடியாத்தி என்று கேட்டு ரொம்ப நல்லாச்சு தங்கச்சிமா. அடியாத்தி அடியாத்தி இந்த ஹரிணி பொண்ணு தான் நானு. வாங்க மணியண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க live வந்து ரொம்ப நாளாச்சு. ஏன் மணியண்ணா live வர்றதில்ல? நேற்று இரவு எனக்கு நெட்டு கிடைக்காதால் என்னால் live க்கு வர முடியவில்லை. சரி சரி செல்லம் அண்ணா, சரி சிஎஸ் அண்ணா. கணேஷ் ஆஹ் கணேசமூர்த்தி சகோ, ரகு சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லிருக்காங்க. ஹலோ வாருங்கள் வணக்கம். யாதவ் ஹாய் யாதவ், நல்லா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம். வாங்க ரமேஷ் முத்து வணக்கம். ஹாய் ரமேஷ் முத்து, நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. முருகேசன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தொரு லைக் போட்டு விட்டீங்க. மிக்க சந்தோஷம் ரகுமா, மிக்க நன்றி. ஆஹ் சாப்பிட்டீங்களா? என்ன சாப் என்ன பண்றீங்க ப்ரோ? யாரடி தங்கம்? நாகு யார் அக்காவையா பாலானனையா? ஹாய் சாமி வணக்கம். சுபம் ஹாய், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சுபம் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சரியா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்க. ஆஹ் இல்லைன்னா மேலே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அதுவே நீங்க சரி எனக்கு பெரிய உதவி சரியா? சூப்பர். கருப்பசாமி ஹாய் வாருங்கள் வணக்கம். சுபம் ஹாய் சூப்பர் thank you. என்ன சூப்பர் thanks என்ன சொல்லியிருக்கீங்க? அக்கா கிட்ட எனக்கு பிடித்த விஷயங்கள் ரெண்டு. கம்மல் பிடிக்கும், அரை தூக்கத்தில் எழுந்து கண்ணு பிடிக்கும், அக்காவுடைய அந்த ரியாக்ஷன் பல்லு பிடிக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியா? சரி ஜித்தம்மா, மிக்க சந்தோஷம் செல்லம். ராஜ சகோ சுபம் சகோ வணக்கம். கேசவா சொல்லியிருக்காங்க. இடைவிடாமல் பேசுவது இனிமை, முழுமையாக வாசிப்பது புதுமை. வாழ்த்துக்கள். மிக்க சந்தோஷம் ரமேஷ் அவர்களை வளத்துடன் வாழ்க. ஆனா இவ்வளவு தூரம் வாசிச்சாலும் ஒரு பாவப்பட்டு ஒரு மெம்பர்ஷிப்ல சேர்றீங்களா? யாராவது ஒரு சூப்பர் thanks பண்றீங்களா? ஒண்ணு கிடையாது. விஜய் ஹாய் சாமி. விஜி தங்கம், விஜிமா எந்த ஒரு செல்லம் நீங்க? எனக்கு தெரியல. உறவுகளை தாங்கி பிடிப்பதும் தடம் மாறும் போது தட்டி கொடுப்பதும் எங்களின் Harini and Renga channel மட்டுமே. மிக்க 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 நன்றி சிஎஸ்.